3, 2, 1.
சரவணனே, எப்படினே இருக்க? நல்லா இருக்கியா? உன்னையெல்லாம் பார்க்கவே முடியல. பொன்னி அக்காவையாவது அப்ப அப்ப பாப்பேன், உன்னதான் பார்க்க முடியல. அப்பப்ப வானே, என்னையெல்லாம் மறந்துட்டியோன்னு நினைச்சேன்.
என்ன மீனா, அண்ணனை பத்தி இப்படி கேட்டுட்ட? கொஞ்சம் நெஞ்ச பழக்கமா 80 வருஷமா அங்க இருந்திருக்கோம், ஒரு நிமிஷத்துல கேட்டுட்டியே மறந்துட்டேனான்ட்டு. அதை எப்படி மறப்பேன் மீனா? ஏன் நீ வரல வீட்டுக்கு? வர வேண்டியதுதானே. இங்க மாதிரிதான் அங்கேயும். அங்க ஆளு இல்ல, இப்ப ஒரு குட்டி பாப்பா இருக்கா, நீ வந்தா விளையாடிட்டு இருக்கலாம்ல. வீடெல்லாம் நல்லா விரிச்சியா நீட்டா வச்சிருக்கீங்களே. குப்பையும் குளமா கிடக்குமோன்ட்டு நினைச்சேன். நீதான் பெருக்குவியோ? நல்ல சுத்தபத்தமா பெருக்கி போட்டிருக்கியம்மா.
ஆமாண்ணே, அம்மா காலையில பெருக்கும், சாயந்தரம் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு பெருக்குவேன். என்னதான் வாழ்ந்த வீடடி, அவங்க குடும்பமா இருந்தாக இப்படி பாலடைய போடக்கூடாது, மரமும் மட்டையும் தூளா அடைஞ்சு கிடக்குன்னு அம்மா சொல்லும். அதான் பெருக்கி போடுறேன். ஆமா, என்ன இப்ப வந்திருக்கீங்க?
நீ இப்ப சொன்னேல மீனா, வீட பாலடை போடக்கூடாதுன்ட்டு. அதான் வீட்டுக்குள்ள எல்லாம் ஒட்டடையா இருக்குதுன்ட்டு கேள்விப்பட்டேன். அதான் வீடெல்லாம் பெருக்கி எடுத்து போட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். அம்மாவை கூப்பிடலான்ட்டா அம்மா பாவம், அம்மாவை குறை சொல்ல முடியாது. அம்மா பூரா வேலையும் வீட்டை இழுத்த போட்டு பாத்துட்டு கிடக்கு. அண்ணி கை குழந்தைய வச்சிருக்காங்க, அவங்களும் வர முடியாது. இந்த பொன்னின்னு ஒண்ணு இருக்கா பத்தியா, அவ ஊர் சுத்ததான் கொண்டு கொள்ளுமே தவிர ஒரு சோழி செய்யறதுக்கு கொள்ளாது. சரி, நம்ம வீட்டு நம்ம தானே பாதுகாக்கணும் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
இந்தானே, இது புது விளக்கமாறு தான். இதை வச்சு ஒட்டடி நல்லா போகும். பொன்னி அக்காவையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே? பொன்னி அக்கா இருந்தா நேரம் போறதே தெரியாது, கலகலகலன்ட்டு பேசிட்டு இருப்பாங்க. பொன்னி அக்காவுக்கு வேணா நான் போன் போடட்டுமா?
ஐயோ வேண்டாம் தாயி, அவ இங்க இல்ல, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. நேற்று சாயந்தரம் வந்துருவேன்னா இந்தா இன்னைக்கு சாயந்தரம் ஆயிட்டு இன்னும் வந்த பாடு இல்ல. நானும் போன் போடல, இப்போ ஓரளவு வரட்டும்ட்டு விட்டுட்டேன்.
சரிங்க அண்ணே, நீங்க வீடு பெருக்கிட்டு இருங்க, நான் அம்மாட்ட சொல்லி காப்பி போட்டு கொண்டு வரேன்.
எம்புட்டு நல்ல பிள்ளை இந்த மீனா பிள்ளை. இந்த பாரு, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னுட்டு போகுது. வீடெல்லாம் வெளியே வாச பெருக்கி போட்டிருக்குது. என்ன பாலடைஞ்சு கிடக்குது, ஒட்டடையெல்லாம் இருக்கு. அதான் வீட்டுல ஆளு இருந்தாதான் வீடு வீடா இருக்கும். ஆள் இல்லாட்டா பாலடைஞ்சு போகும். கொஞ்சம் விட்டா பியாயும் குடி போந்துருன்னு சொல்லுவாங்களே. அம்புட்டு ஜன்னலையும் அவ்வளோ ஒட்டடிச்சு நல்லா மாப்பை போட்டு தொடச்சு எடுத்துட வேண்டியதுதான். இந்த பொன்னி கழுதை இன்னைக்கு வரட்டு, அவளுக்கு இன்னைக்கு குடுக்குற குடுப்புல இங்கிட்டு இருக்கிற கடவை புள்ள அங்கிட்டு திரும்பி போகணும். எவ்வளவு நேரம் ஆச்சு? நேற்று காலையில நம்ம போனது, சாயந்தரம் வந்துருவேன் தான் நான். சரி, விருப்பம் இல்லாம தான் விட்டுட்டு வந்தேன். வந்ததுல இருந்து ஒரு போன் போட்டிருப்பாளா? நேத்து காலையில போனவ இன்ன வரை வீடு திரும்பல. ரொம்ப குளிர் விட்டு தெரியுதா? வர வர நம்ம பேச்சுக்கு மதிப்பே இல்ல.
ஐயோ பயமா இருக்க. இந்த பரீட்சையில பேப்பர் கொடுக்கல வயித்த கலக்குமே ஒரு மாதிரியா அந்த மாதிரி இருக்குதே. சாயந்தரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்னு தான் நினைச்சோம். என்ன செய்ய, அம்மா வீட்டுக்கு போனாலே வரணும்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அது இல்லாம கல்யாண சோழியோட பார்க்கணும். யார் பாப்பாக, நம்ம தான் பார்க்கணும். இந்த முட்டாளுக்கு சொன்னாலும் புரியாது. கடவுளே பயமா இருக்குதே. மட்டன் குழம்புக்காக ஆசைப்பட்டு அங்க தங்கிட்டோம். சரி தப்பு பண்ணிட்டோம், தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். இன்னைக்கு எப்படியும் அடி உறுதி. பாட்டி பயங்கர கோவத்துல தான் நம்ம மேல இருக்கும். அவரும் போன் போடல, நம்மளும் போன் போடல. சரி என்னன்ட்டு கேட்போம்.
இன்னைக்கு விளக்க மாத்த எடுத்து அடிக்கிற அடியில தூசி துப்பட்டை எல்லாம் அடிச்சு ஓடணும். என் வீட்லயே தூசி அடையுது. எப்படி இருந்த வீடு இது?
ஐயோ பயமா இருக்கு. தூசி துப்பட்டே இந்த அடி அடிப்பாரு, நம்ம என்ன பாடுபடுத்த போறாரோ தெரியலையே. கடவுளே ஐயோ பயமா இருக்கே. அத்தா அத்தா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடி சீக்கிரமே வந்துட்ட? உன் ஆத்தா வீட்டுல இருந்து கூட 2 நாள் இருந்துட்டு வர வேண்டியதுதானே? உன்னை இங்க யார் தேட போறாங்கன்ட்டு அத்து பிடிங்கிட்டு ஓடி வந்திருக்க? வர வர குளிர் விட்டு திரியுத. நானும் போனா போகுது போனா போகுதுன்ட்டு விட்டுட்டே இருந்தா நீ ரொம்பலாம் போயிட்டு இருக்க. வர வர புருஷனுக்கு மதிப்பே இல்ல, அப்படிதானே? நேத்து உன்ட்ட எம்புட்டு தூரம் சொன்னேன், இல்ல எம்புட்டு தூரம் சொன்னேன்டி. காலையில சொல்லிதான் கூட்டிட்டு போயிருக்கேன், போற வழியில சொல்லியிருக்கேன். அதையும் மீறி அங்க போனோன்னு அத்தான் நீ கேட்டுமா அத்தான்னு கேட்டியே. நான் என்ன கேன போயிலா? இல்ல என்ன பார்த்தா உனக்கு கேன மாதிரி தெரியுதான்னு கேக்கேன்.
இல்லதான் அப்படி எதுவும் தெரியல. இருந்தாலும் உண்மையை சொல்லணும்னா அப்பப்ப தெரியும் கேனுங்கிறது. ஏன் தான் கோபப்படுதேன்? அண்ணனு கல்யாணம் இல்ல, நம்ம தான் இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்யணும். அம்மாவுக்கும் உடம்பு முடியல, அதான் இருந்து கூட மாட ஒத்தாசை பண்ணிட்டு வந்தேன். உனக்கு சொல்லலாம் தான் பார்த்தேன், போன் கூட போட்டனே, நீ தான் எடுக்கல.
என்னடி போனதும் பத்தாதுன்ட்டு பொய்யா பேசுற, போன் போட்டேன்ட்டு. போன பூரா நேத்து கையில வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். போன் போட்டியா போன் போட்டியான்னு பார்த்து பார்த்து தான் இருந்தேன். ஒரு போன் கூட போடல. எப்ப இருந்து பொய் சொல்ல படிச்ச? எப்ப இருந்து பொய் சொல்ல படிச்சேன்னு குளிர் விட்டு திருதியோ? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. 4 பேர் ஊர்ல பல்ல போட்டு பேசுவான், சரவணன் பொண்டாட்டி இப்படி விட்டுருக்கான்ட்டு. அந்த அளவுக்கு வச்சுக்கிடாத. ஒழுங்கு மரியாதையா அண்ணி எப்படி இருக்காங்க அத மாதிரி வீடு அடங்கி ஒழுங்கா இருக்கணும். அண்ணன் வீட்டுக்கு போறேன் ஆத்தா வீட்டுக்கு போறேன்ட்டு உன ஒரு நீலி கண்ணீர் வடிக்க வேண்டியது. செய்யற தப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு நீலி கண்ணீர் மட்டும் கரெக்டா வடிச்சிருவா. அது எப்படிதான் உன் கண்ணுல இருந்து தண்ணி குடம் குடமா வருதோ எனக்கும் தெரிய மாட்டேக்கு. வீடு என்னமா நாரி கிடக்கு பாத்தியடி. இதெல்லாம் நம்ம வாழ்ந்த வீடு தானே ஒரு காலத்துல. புருஷன் வாழ்ந்த வீட, புருஷனோட குடும்பம் வளர்ந்த வீட, எப்பேற்பட்ட வீடு, ராசியான வீடு இப்படி கிடக்குதே நாரி போய். அத்தை தான் வீட்டுல எல்லா வேலையும் பாத்துக்கிட்டுதாக, அக்கா சின்ன குழந்தைய வச்சிருக்காக, செய்ய முடியாது. ஒரு நாள் அதான் வாங்க அந்த வீட்டை கிளீன் பண்ணுவோம் எடு போட்டு ஒரு நாள் கூப்பிட்டு போயடி. வெள்ளரிக்காய் தோட்டத்துக்கு போகணுமா, மாங்காய் தோட்டத்துக்கு திருடணுமா, ரெடியா மொத ஆளா நிப்ப.
அழுகையை போட்டுடி. எப்ப பாரு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு. ச்சே, வர வர வாழ்க்கையே வெறுத்து போயிட்டு இருக்கு.
வெறுக்கும் தான் வெறுக்கும். இதெல்லாம் நான் சொல்லணும், நீ சொல்லிட்டு இருக்க. நீ என்ன கேள்வி கேக்குறிய? இருக்கட்டும், அது ஒரு பக்கம். எவ்வளவு நாள் ஆச்சு, ஒரு நாள் சாப்பிட்டுருப்பியா, என்ன செய்த யா செய்தன்னு கேக்குறியா? எல்லாம் கல்யாணம் ஆன சொல்லுவாங்களே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்ட்டு. அத மாதிரிதான் நீயும் கடைசி இருந்துகிட்ட. ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கியா? நீ என்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்டு இவ்வளவு நாள் ஆச்சு. ஒரு படத்துக்கோ இல்ல வேணாம், ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்கியா? வாடி கோயிலுக்கு போவன்னு எதுவும் கேக்குறது கிடையாது. ஏதோ கல்யாணம் ஆகி 10-70 வருஷம் ஆன மாதிரியே பேச வேண்டியது. நானா எங்கேயாவது வெளியே போனா கூட அங்க போறா, சுத்த போறா, வைக்க போறான்ட்டு நீயா எடுத்துக்கிட்டு பேச வேண்டியது. இல்ல என்ன நினைச்சிருக்க? என் கூட வாழ்ந்தையில உனக்கு வாழ்க்கையெல்லாம் போர் அடிச்சிட்டோ? எல்லாம் லவ் பண்ற வரதான். சே, வீட்டுல பார்த்த மாப்பிள்ளைய கட்டியிருந்தா கூட நம்ம தலையெழுத்து இப்படிதான் சொல்லிட்டு பேசாம போயிடலாம். ஆனா நான் அப்படி இல்ல. உன்னை விரும்பி விரும்பி உன்னை விடாம துரத்தி நீதான் வேணும்னு நான் கல்யாணம் பண்ணேன். அப்படி இருக்கும்போது எனக்கு வாழ்க்கை எப்படி இருக்கணும் தான்? நான் உன்னை காசு பணம் கேட்டேனா, கார் பங்களா கேட்டேனா, துணிமணி கேட்டேனா, நகை நட்டு கேட்டேனா, எதுவும் கேட்கல. அன்பா ரெண்டு வார்த்தை, ஆசையா ரெண்டு வார்த்தை, ஒரு கோயில் குளம் கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவேன். இத கூட நீ கூட்டிட்டு போக மாட்டுக்க. வர வர என்ன கண்டுக்கவே மாட்டுக்க. நானும் போகட்டும் போகட்டும், அத்தான் ஏதோ மனதுல இருக்காரு, டென்ஷன்ல இருக்காரு, குழப்பத்துல இருக்காரு, வெளியே போற ஆம்பளைங்க அப்படி இப்படி இருப்பாங்கன்ட்டு தான் நான் பேசாம இருக்கேன். ஆனா நீ என்ன ரொம்ப தான் கரிச்சு கொட்டுற.
என்ன ஆத்தாக்காரி இலக்கி விட்டுட்டாலோ? நினைச்சேன்டி, நினைச்சேன். வாய் சத்தம் ரொம்ப கூடுதலா இருக்கலேன்னு நினைச்சேன். நல்ல ஸ்கூல் கொடுத்து விட்டுட்டா ஆடிட்டு வான்ட்டு. ஏன்னா அங்க போய் 10 நாள் நின்று டேரா போகணும்ல, உன் அண்ணன் கல்யாணத்துக்கு ஆள் இல்ல, அதுக்கு ஏத்தி விட்டாச்சு. நல்ல ஆடு, ஆடக்கூடிய அளவுக்கு ஆடு. இதுக்கெல்லாம் பயப்படுறவன் அசரக்கூடியவன் நான் கிடையாது. ஒழுங்கா இருக்கிறதா இரி.
என்ன சொல்ல வர இப்ப நீ? ஒழுங்கா இருக்கா இரு, இல்ல உங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்ல வரியா? இல்ல சொல்ல வரியா? இல்ல நீ மட்டும் இல்ல, இந்த நாட்டுல பாதி ஆம்பளைங்க இப்படிதான் இருக்காங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாலே அவங்க அம்மா ஏத்தி விட்டுட்டாங்க, சண்டை போட்டுடுவான்னு சொல்லிட்டாங்க. எந்த வீட்டுலதான் அப்படி சொல்லுவாங்க? எல்லா அம்மா அப்பாவும் பொண்ணுங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் கல்யாணம் பண்ணி கொடுக்காங்க. போய் சண்டை போட்டுட்டு வான்னா அதுக்குன்னு அப்படின்னா கல்யாணமே பண்ணாண்டாமே, நம்ம வீட்லயே இருந்துக்கலாமே. இதுக்கு எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணணும் ஊரை கூப்பிட்டு? இப்படிலாம் பேசாத பாத்துக்க. ரொம்ப ரொம்ப பேசுறது நீதான், நான் இல்ல.
என்னடி உனக்கு வேணும் இப்போ? எவன் உன்னை கூப்பிட்டா இப்போ? நான் கூப்பிட்டேனா உன்னை? போன் போட்டனா? இல்ல இல்ல, போ உன் ஆத்தா வீட்டுக்கே போய் அங்கே கட்டிக்கிற ஆளு. அவனுக்கு கல்யாணம் அதுக்கப்புறம் உன்னை அடிச்சு பத்தி விடுவான். அன்னைக்கு சொன்னானே உன்னை ஒன்னே, எப்பா என்ன பாசம், மஞ்ச கயிறை போட்டு திரியுதே. உன் மாப்பிள்ள உனக்கு குண்டுமணி தங்கம் கூட செஞ்சு தரல, போக்கத்தை உன்னை கட்டினான்னு கேட்டவன் தானடி. அவன் வீட்டுல போய் சாப்பிடுறியா? உனக்கெல்லாம் அறிவு இல்ல, வெக்கமான சுடு சுடு எதுவும் இல்ல. என்ன நம்பி வந்தவ தானடி நீ. ஏன் சுடு சுடுல உனக்கு பாதியது இருக்க வேணா?
ஏய் பொன்னி, பொன்னி, ஏய் விளையாடாத. இப்பெல்லாம் விளையாட எனக்கு பிடிக்காது, உனக்கே தெரியும். கூட ரெண்டு சவுல போட்டுருவேன் பாத்துக்க. ஏய் எந்திரடி பொன்னி, பொன்னி, ஏய் விளையாடாத, எந்திரி. இது என்ன விளையாட்டு சின்ன குழந்தை மாதிரி? எந்திரி பொன்னி. ஐயோ பயமா இருக்க. ஏன் சுத்தி விழுந்துட்டா? இதுக்கு மிச்சமே நம்ம சண்டை போட்டிருக்கோமே எவ்வளவு நாள்ல. ஒரு நாள் கூட அவ அப்படி விழுந்தது கிடையாது. ஐயோ பேச்சு முச்சம் இல்லாம இருக்கா. பொன்னி, பொன்னி, தெரியாம அரைஞ்சிட்டேன்டி, எந்திரடி பொன்னி. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. பொன்னி.
என்ன சரவணா, என்னப்பா ரெண்டு பேருக்கு என்ன சண்டையா? இப்படி படுக்க மாட்டாளே, என்னாச்சுப்பா? என்ன?
இல்லக்கா, வீட்டுக்கு போயிருந்தா வர டைம் ஆயிட்டுன்னு சத்தம் போட்டேன். சத்தமா பேசுனா என்னன்னு தெரியல, தொப்புன்னு விழுந்துட்டா.
என்ன சரவணா அசால்ட்டா இருக்க? ஆட்டோ போன் போடுறேன், கூட்டிட்டு போயா. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ சீக்கிரம்.
பொன்னி, ஐயோ ரொம்ப பேசிட்டும் போல இருக்கேன் பாவம். ஐயோ நான் ஒரு முட்டாள், நான் ஒரு இருக்கேன், நான் ஒரு இருக்கேன். ஐயோ அம்மா வீட்டுக்கு தானே போனா, சரி போட்டுன்னு விட்டேனா அத கேள்வி கேட்டு. ஐயோ பொன்னி, இதுக்கு மிச்சமா நமக்கு சண்டை வந்திருக்கேன், நீ ஒரு நாள் இப்படி விழுந்தது இல்லையே. பொன்னிமா, பொன்னி எந்திரிமா. கடவுளே, என் பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது, தப்பு பண்ணிட்டேன். பொன்னி, பொன்னி. சிஸ்டர் அவங்கள படுத்துருக்காங்க, என்னோட பொண்டாட்டி. அவங்களுக்கு ஒன்னும் இல்லை சிஸ்டர், பரவாயில்ல சொல்லுங்க சிஸ்டர், என்னால தாங்க முடியல. சொல்லுங்க சிஸ்டர், என் பொண்டாட்டிக்கு ஒண்ணும் இல்லை. இல்ல
டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ரிப்போர்ட் வாங்க தான் போயிட்டு இருக்கேன். அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி தோணுது. ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்களா? கவனிக்க மாட்டீங்களா வீட்டில்? ஒழுங்கா சாப்பிடலன்னு நினைக்கிறேன் அவங்க. I think பார்த்துக்கோங்க. டாக்டர் இப்போ சொல்லுவாங்க உங்களுக்கே. ரிப்போர்ட் வரட்டும்.
வீக்கா இருக்காளா? ஐயோ சாப்பிட்டால சாப்பிடலன்னு கூட நம்ம கேட்கலையே. அவ பேசுனது எல்லாம் சரிதான், நம்ம நம்பி இருந்த
ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப வீக்கா இருக்காங்க. டைமிங்லாம் சாப்பிட மாட்டாங்க போல இருக்கே. இவங்க சாப்பிட்டே 2 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் பிளட் லெவல் ரொம்ப லோவாக இருக்குது. ரிப்போர்ட் வாங்க தான் போகிறேன். ரிப்போர்ட் வந்து டாக்டரே சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிளட்டு இப்படி கம்மியாயிட்டே போச்சுன்னா அடிக்கடி தலை சுற்றுற வாய்ப்பு இருக்குது. பிளட்டு நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம மனுஷங்களாவே இருக்க முடியும். பிளட் லெவல் கம்மியாக கம்மியாக கோவம் வரும், டென்ஷன் வரும், உடம்புலாம் விளர்ன மாதிரி ஆகும். அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் காமிக்கும். சரி, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஒய்ஃபை கவனிச்சுக்கோங்க.
சாப்பிடாம இருந்தாளா?
சாப்பிடுவாள் டைமுக்கு. ஷோ, இது கூட கேட்காம இருந்திருக்கமே. பாவம்டா, ஏன்டா அப்படி பண்ற? ஆரம்ப காலத்தை யோசிச்சு பாரு. அந்த பிள்ளை உனக்கு எம்புட்டு பண்ணிருக்கு. இந்த பிள்ளை இப்படி கவனிக்காம எப்ப பாரு கரிச்சு கூட்டிட்டே இருந்திருக்கே சரவணா. இன்னும் அப்படி பண்ண மாட்டேன் பொன்னி, என்ன மன்னிச்சிருடி, உனக்கு சரியாயிரணும்.
டேய் என்னடா ஆச்சு பொன்னிக்கு? டேய் என்ன ஆச்சு? பாவம் அந்த புள்ள ஆஸ்பத்திரில இருந்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு என்னடா ஆச்சு? அந்த பிள்ளைகிட்ட இருந்து சண்டை போட்டியாடா? வீட்டுக்கு வந்தோடனே சரவணா தானே எங்க இருந்தானே கேட்டு நான் தான் சொன்னேன் பழைய வீட்டுல கிளீன் பண்ண போயிருக்கான்னு. உன்னை தேடிதானே வந்தா? சண்டை எதுவும் போட்டியா? அரைஞ்சியே நீ எவ்வளோ சொல்லி எதுனாலும். பாவம் அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டல் சேர்ந்திருக்க. கடவுளே என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே.
ஆமாம்மா, அவங்க வீட்டு நேத்து போவேலி சொல்லி தானே கூட்டிட்டு போனேன். சாயந்தரம் வந்துருவேன் நான். எனக்கு பிடிக்காம விட்டுட்டு வந்தேன். ஒரு நாளாகி 2 நாள் ஆயிட்டா, அதான் கோவத்துல அரைஞ்சிட்டேன். அவளும் பேசினா நானும் பேசினா கோவத்துல ரொம்ப சத்தம் போட்டு பேசி அவளே விழுந்துட்டா கீழே.
ச்சே, நீ எல்லாம் மனுஷனாடா? இல்ல கேக்க, நீ எல்லாம் மனுஷனா? உனக்கு அலையக்கூடிய பூச்சி எங்க இருந்து வந்து பொம்பளையில அடிக்கடி தைரியம் உனக்கு வந்துட்டோ? உன் அப்பா என்ன ஒரு நாள் கை நீட்டி இருப்பான்? உன் அண்ணன் எப்படி குடும்பம் கழிச்சிட்டு இருக்கான்? நீ மட்டும் எங்க இருந்து முளைச்சிட்டு வந்துட்ட புதுசா? அவளை கை வைப்பியா நீ? பாவம் அந்த பிள்ளை உன்னைய நம்பியே வந்த பிள்ளை. வசதி வாய்ப்பை விட்டுக்கிட்டு உன் கூட வந்து கஷ்டப்படணும் அந்த பிள்ளைக்கு என்ன தலையெழுத்தா? விரும்பினா அவரை விரும்பினா கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையும் கிட்ட மாட்டேன். ஒத்த கால்ல நின்னு யாரையும் பார்க்காம நான் கூட கூட வந்த பிள்ளைய இப்படி கை நீட்டி அடிப்பிய நீ? அம்மா வீட்டுக்கு இப்ப போனா என்ன தப்பு? அம்மா வீட்டுக்கு என்ன போனா என்ன தப்புன்னு? நேத்து போயிட்டு நீ வந்திருக்கா, ஒரு நாள் என்ன குடியாமலேயே போகுது? அவங்க வீட்டுல அவங்க அண்ணனு கல்யாணம், இவதான் கூட போற நிக்கணும். ஏன்டா தங்கச்சியா இருந்தாலும் அண்ணன் கல்யாணத்துக்கு உதவி செய்யணும். நம்மளால பணம் தர முடியாட்டும் ஆளான உதவி செய்யணும். அதுக்குதான் அந்த பிள்ளை போய் நின்று இருக்கும். அது புரியாம முட்டா பயல அந்த பிள்ளைய அடிச்சிருக்கிய போய். ஷோ, படாத இடத்துல பட்டு என்ன ஒண்ணு ஆயிட்டுனா என்ன செய்ய முடியும்?
என்னடாச்சு, என்னாச்சு? டாக்டர் தான் சொன்னாங்களா?
பாருங்க பாருங்க, இவன் என்ன வேலை செஞ்சிருக்கான்னு பாருங்க. இந்த பிள்ளைய கை நீட்டி அடிச்சிருக்கான். கேட்க விடாத கேள்வி எல்லாம் கேட்டதுனால அந்த பிள்ளை மயங்கி விழுந்துட்டு என்னாச்சு தெரியலையே. பாவம், அத்த அத்த அத்தனே ஓடும். இப்படி ஒரு பிள்ளை நமக்கு. இவனுக்கு எங்க இருந்து தைரியம்? கேளுங்க நாளு, இவனுக்கு ரெண்டு கொடுங்க நீங்க முதல்ல. பொம்பளை பிள்ளைய கை நீட்டி அறையாராம சாரு.
சத்தம் போடாத காமாட்சி, சத்தம் போடாத. ஆஸ்பத்திரி போரு, டாக்டர் வரட்டும் கேப்போம். ஏன்டா எதுக்குடா போ கரைய? நம்ம வீட்டுல யாராவது பொம்பளைங்களை கை நீட்டி அடிச்சிருக்கோமா? உனக்கு எங்க இருந்து வந்து இந்த பழக்கம்? இதெல்லாம் வச்சுக்கூட கூடாது சரவணா, குடும்பத்துக்கு அதெல்லாம் ஆகாது. நம்மளை நம்பி வந்த பிள்ளைகளை நம்ம உயிர் மாதிரி பாத்துக்கிடணும். என்ன இதெல்லாம் தப்பு, நீ நோடி விட்டு இன்னும் அடிச்சேன் வச்சேன்னு கேள்விப்பட்டேன், பாத்துக்க நடக்கத.
டாக்டர், என் மருமகளுக்கு என்னாச்சு டாக்டர்? நல்லா இருக்காளா? கண்ணு முழிச்சிட்டாளா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? வீட்டுக்கு போய் கூட்டிட்டு போயிடலாம்ல? அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஷீஸ் ஆல் ரைட். அவங்க கன்சீவா இருக்காங்க. அவங்களுக்கே தெரியலன்னு நினைக்கிறேன். I think கொஞ்சம் பிளட் லெவல் ரொம்பவே கம்மியா இருக்கு. அது இல்லாமல் ரொம்ப எமோஷனல் ஆயிருக்காங்க. அதான் கீழே விழுந்திருக்காங்க. பிளட் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு. வீட்டில் வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக ஃபுட் கொடுத்து பார்த்துக்கோங்க. பிளட் லெவல் கம்மி ஆகக்கூடாது. கன்சீவா இருக்க நேரம் பிளட் அதிகமாக தேவை. அதனால நல்ல ஹெல்தி ஃபுட்டு கொடுங்க. அவங்க முழிச்சுதான் இருக்காங்க, போய் பாருங்க. டாக்டர் அம்மா, உண்மையாக சொல்லிங்க, என் மருமக குழந்தை இருக்கலாம்? அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர்மா. பார்க்கலாம்மா. ஷோ, நம்ம அங்க வச்சு பேசணும். அப்புறம் என்ன நடந்ததே தெரியலையே. ஆசத்துல இருந்து உட்காந்துருக்கோம். இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட போறாரு நம்மள. ஆசுபத்திரி பிள்ளை எவன் கிட்ட யாருக்குமே 1008 பிரச்சனை. இதுல ஆசுபத்திரி கடனை வேற இழுத்து விட்டுட்டேனே. இன்னைக்கு நீ தீந்தடி. கொஞ்சம் ஓவரா வாய் பேசிட்டோமோ? நம்ம பேசுனதும் தப்பு தானே. அத்தான் சொல்லி தான் கூட்டிட்டு போனாரு. நம்ம நேற்று ஃபோன் பண்ணியாவது அத்தான்ட்டு பேசியிருக்கலாம். நம்ம எதுவுமே சொல்லலை. அதனால அவர் கோவப்பட்டது சரிதானே? ரொம்ப வாய் பேசிட்டோமே. ஷோ, பாவம் மனுஷன் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. பத்தாவது வரைக்கும் ஆஸ்பத்திரியில இருந்து உக்காந்துட்டோமே. நமக்கு என்ன, நல்லா தானே இருக்கும். கையங்காலுக்கு என்ன கேடு வந்துச்சு? எப்படி வெளியே நிப்பாரு. உள்ள வரட்டும். நம்மளா போய் கூப்பிட்டா ஆஸ்பத்திரின்னு கூட பார்க்க மாட்டாரு. காது வாக்கிலே அரைஞ்சிருவாரு. அத்தா, திட்டாத. நான் ஒன்னும் ஆசிரி கூட்டுற சொல்லல. நீ எதுக்கு என்ன ஆசிரி கூட்டு வந்த? பேசிட்டு தான் இருந்தோம். அதுக்குள்ள ஆஸ்பத்திரி கூட்டு வந்து இந்த செலவு உன்னால தாண்டி தண்டம் முண்டோன்னு ஏசுறதுக்கா? ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படிலாம் ஆகுதோ தெரியலையே தான். சரி வா, கிளம்பிடலாம். இன்னும் இருக்க இருக்க ஆஸ்பத்திரியில பில் போட்டுட்டே இருப்பாங்க, இருக்கிறதுக்கு நிக்கிறதுக்கு நடக்கிறதுக்குன்னு. இப்போனா ஒரு 500 1000 ரூபாய் முடிஞ்சிரும். 1000 ரூபா ஆயிருமா தான். என்ன லூசு கணக்கா சிரிச்சிட்டு இருக்காரு? அநேகமா இவர் ரியாக்ஷன் இப்ப கோவமா அந்த முகத்தை பார்க்க சகிக்காத சிரிச்சிட்டே இருக்காரு. என்ன விஷயமா இருக்கும்? அத்தா, என்ன சிரிக்கிற? அநேகமா நீ இப்ப கதவை திறந்துகிட்டு சிங்கம் படத்துல சிங்கம் சூர்யா பாஞ்சு வந்த மாதிரி இந்த சவுல ரெண்டு இந்த சவுல ரெண்டு போடுவேன்னு பார்த்தா சிரிச்சிட்டு இருக்க. என்ன நட்டு எதுவும் கலர் இல்ல? நல்லா தானே இருக்க?
ஷோ, என்னடி பாவம், உன்னையும் குறை சொல்றதுக்கு இல்ல. நான் உன்னை அந்த அளவுக்கு நடத்தியிருக்கேன் போல. பார்த்தாலே நீ என்னெல்லாம் பேசுற. பொன்னி, சாரிம்மா, என்ன மன்னிச்சிரு. ச்சே, உன்னை ரொம்ப நான் கஷ்டப்படுத்திருக்கேன்னு தெரியுது. சாரி பொன்னி, என்ன மன்னிச்சிருமா.
இவருக்கு உண்மையிலே நட்டு கலந்துட்டுன்னு நினைக்கேன். மன்னிப்பு கேட்காரு. அதுவும் ஆசத்துல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா மழையும் வெயிலும் அப்பப்ப அடிக்கல, மண்டை கலந்துட்டு.
என்னதான் ஹாஸ்பிட்டல் கையெடு, விளையாடாத. இதெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கலாம். கோவம் வந்தா ஒவ்வொன்னு விழ வேண்டியது. இப்ப அன்பு வச்சா அப்படியே கட்டி அணைச்சிருது. போதான் வீட்டுல போய் பாத்துக்கலாம். இந்தி நர்ஸ் எதுவும் வந்துட போறா.
என் செல்ல பொன்னி, பட்டுக்குட்டி, சாரிடி தங்கம், உன்னை நான் புரிஞ்சுக்கல. லவ் பண்ணப்போ புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல. நம்ம ஒரு பொருளை ஆசைப்பட்டா அது கைக்கு வர்றது வர நம்ம அதோட வேல்யூ பெருசா நினைப்போம். வந்ததுக்கு அப்புறம் அதை கண்டுக்க மாட்டோம். அந்த மாதிரிதான் நானும் உன் விஷயத்துல நடந்துக்கிட்டேன் போல. சாரி பொன்னி, என்னை மன்னிச்சுக்கோ. இன்னும் அத்தா உன்னை அன்பா பாத்துப்பேன்.
அதான் மண்டை எதுவும் குழம்புல இல்ல, நல்லா தானே இருக்க. கோபப்படாத கோபப்படாத. ஏன் கேக்குறேன்னா, நம்ம போட்ட சண்டைக்கு அநேகமா நீ எப்படி 2 நாள் என்கிட்ட மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கணும். ஆனா அதெல்லாம் மறந்து சிரிச்சுக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் கூட பார்க்காம பேசிட்டு இருக்கியே, அதான் கேக்குறேன். இப்ப என்னமோ நடந்திருக்கு, அது மட்டும் புரியுது. என்னதான் எனக்கு இன்னும் வராத நோய் தான் வந்துட்டா?
பொன்னி, இன்னும் உனக்கு புரியல. நீ அம்மாவா போற, நான் அப்பாவாக போறேன். ரொம்ப நாள் கனவு இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கு பொன்னி. இன்னும் நான் அடிக்கவே மாட்டேன்.
உண்மையாவா? உண்மையாவா? என்னால நம்பவே முடியல. குழந்தை பிறக்க போகுதா? ஐயோ, சத்தியமா என்னால நம்ப முடியல. விளையாடவே இல்ல நீ.
இதுல போய் விளையாடுவாங்களாடி லூசு. உண்மையாதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொன்னி. சாரி உன்னை இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்தினதுக்கு. அம்மாவும் அப்பாவும் டாக்டர்கிட்ட பேச போனாங்க, வர்றாங்க போல இருக்கே. அழாத பொன்னி, நீ அழவே கூடாது. உனக்கு என்ன வேணாலும் அத்தன்ட்ட கேளு, வாங்கிட்டு ஓடி வந்துருவேன். உனக்கு பிடிச்சது மாங்காய், தேங்காய், அப்புறம் கொய்யாக்காய், அப்புறம் என்னெல்லாமோ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நான் அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கேன். அந்த வானத்தையே கீழே இறக்கிடுவேன் கொண்டு. பொன்னி பொன்னி.
அதான் எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா எங்க வீட்டுக்கு விட மாட்டியே. அண்ணனுக்கு கல்யாணம் வேற இருக்கு, நான் தானே போய் பார்க்கணும். நல்ல காலத்திலே விட மாட்டேன். குழந்தை உண்டானா கண்டிப்பா விட மாட்டேன்.
ஆனா நீ நல்லா வருவ. ஆனா நீ எல்லாம் மனுஷன் சந்தோஷத்துல இருக்க நேரம் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க?
என்னடா இன்னும் முறைச்சுக்கிட்டு இருக்க? பாவம்ல, சும்மா பாருங்க, சத்தம் போடுங்க. என்னன்னு ஒண்ணு எதுக்குதான் முறைச்சிட்டு இருக்காள? அழாதம்மா நீ பொன்னி, அழாதம்மா. அவங்க கிடக்கான் நேத்துமா சொல்லிக்கிட்டு. வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனோன்னு என் கையால உனக்கு கேசரி கிண்டி கொடுக்கேன். அடிக்கடி கேப்பிய, அத்தை கேசரி கிண்டி கொடுங்க, கேசரி கிண்டி கொடுங்கன்ட்டு. வா, உனக்கு பிடிச்சதெல்லாம் அத்தை ஆக்கி கொடுக்கேன். நீ ஒழுங்கா இருந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தா போதும்.
ஏய், கேட்டுக்கிட்டே இல்ல அம்மா சொன்னத? வீட்டுக்குள்ளே உன்னை இருத்தி சாப்பாடு கொடுப்பாங்களாம். எங்கிட்டும் நீ போக முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
என்ன ராஜி இங்க கூட்டிட்டு வந்திருக்க? பொண்ணு பார்க்கணும்னு சொன்ன, இந்த அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
இவங்க பொண்ணை தாங்க நம்ம பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். அதான் உங்களை கோயில்ல காப்பாத்தினாலே அவளைதான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். வேற யாரையோ கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு இருக்கிறது ஒரே பையன், தெரிஞ்சவங்க. பணம் காசு இல்லாட்டா என்ன, நம்மகிட்ட இருக்குல்ல. அது இல்லாம வீட்டுக்கு அடங்கி இருப்பா, கையடக்கத்துக்கு நம்ம என்ன சொன்னாலும் தலையாட்டி தலையாட்டி போற மாதிரி. எனக்கு அப்படிப்பட்ட மருமக தான் வேணும். அதான் எங்கேயோ பார்க்காத இங்க பார்ப்போம். அது இல்லாம அதெல்லாம் கஷ்டப்படுதுங்க. நம்ம பொண்ணு எடுத்தோம்னு வைங்களேன், நம்ம கடவுள் ரேஞ்சுக்கு பார்க்கும். அதுக்குதான் பொண்ணு எடுக்கலாம்னு வந்தேன். இப்போ ரெடியாகி வருவா, சம்மதம்னு சொல்லுங்க. ஏற்கனவே நான் பொண்ணெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. பிடிச்சனால தான் இவனையும் கூட்டிட்டு வந்தேன்.
என்னம்மா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? நல்லா படிச்ச பொண்ணா இருக்கணும், அழகான பொண்ணா இருக்கணும், நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இருக்கணும்னு சொன்னேன். நீங்க இவங்க இதுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
டேய் வாய் முட்டு பேசாம இரு. நம்மளும் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டவங்க தான். வந்த பாதையை என்னைக்கும் மறக்க கூடாது. அம்மாக்கு தெரியும் உனக்கு எது பண்ணா நீ நல்லா இருப்பேன்னு. அதான் இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கும், உனக்கு ஏத்த ஜோடியா இருக்கும், எல்லாத்துக்கும் மேல நம்ம கைக்குள்ள நிக்கிற பொண்ணா இருக்கும். அதான் அங்க கூட்டிட்டு வந்தேன். பொண்ணெல்லாம் நல்லா தான் இருக்கும், பார்த்தோன்னே பிடிச்சிருக்குன்னு சொல்லு. அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சிடலாம்.
வேற ஆப்ஷனே இல்லையாமா? இந்த பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணணுமா? எனக்கு எவ்வளவு கனவு இருக்கு, போய் போய் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
பொண்ணு ரெடி ஆயிட்டே இருக்கா. இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு எந்த பிள்ளைங்க புடவை கட்ட தெரியுது? அதான் கட்டி விட்டுட்டு வந்தேன். இப்போ வந்துருவா.
வாங்க வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அட வாங்க, வந்து உட்காருங்க. நமக்குள்ள என்ன இருக்கு ஃபார்மாலிட்டிஸ்லாம்? இல்ல இருக்கட்டுமே. அட சும்மா உட்காருங்க, கூச்சப்படாதீங்க. நமக்குள்ள என்ன இருக்கு? நம்ம என்ன புது ஆளா? யாருக்குமே பழக்கப்பட்டவங்க. பாத்தீங்களா, உங்க பொண்ணுக்கு தான் என் பையன் இருக்கணும்னு கடவுளே எழுதி வச்சிருக்கான் போல. உங்க பொண்ணு தான் என்ன கோயிலும் இருந்து காப்பாத்துனா சொன்னா, பொண்டாட்டி சொன்னா, மதுதான் காப்பாத்துனா வச்சான்னு சொன்னா. பாத்தீங்களா, கடவுள் கோயிலே உங்களுக்கு முடிச்சு போட்டுட்டான். அதுக்கப்புறம் தான் நம்ம யோசிச்சிருக்கோம் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு.
என்னங்க தேவையில்லாம பழக்கமிச்சு பேசிட்டு இருக்காங்க. நம்ம முன்ன மாதிரி கிடையாது. இப்ப வசதி அந்தஸ்துன்னு இருக்கு. யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி தந்திருக்கேன். அந்த மாதிரிதான் லிமிட்டா இருந்துக்கோங்க. அம்மாடி மது, வாமா வா. இது யாரும் அடுத்தவங்களா? எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்க. வாமா. ஏ மது, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு நில்லு, அப்பதான் பார்க்க அழகா இருக்கும். பூவு நகன்லாம் போட்டிருக்க, கொஞ்சம் சிரிச்சு எடுத்து நிக்க கூடாதா? கொஞ்சம் சிரி, உன்னை பொண்ணு பார்க்கலாம் இருக்காங்க. எனக்கு சிரிக்க வரல, சிரிப்பு வந்தா சிரிக்க முடியும். அந்த மஞ்சள் புடவையில எடுத்து வச்சேன் கட்டுன்ட்டு, இதை போய் கட்டியிருக்க. இது பழைய புடவை இல்ல, மஞ்சள் புடவை கொஞ்சம் புதுசா இருக்கும். அந்த மஞ்சள் புடவை ரொம்ப பழசா இருக்கு, எப்படி கட்டுறது? இது கொஞ்சம் பிளவுஸ பிரிச்சு விட்டு கட்டினேன், அவன் டைம் ஆயிட்டு. மது காப்பி கூட வந்தவங்களுக்கு.
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னம்மா எங்க வீட்டுக்கு மருமகளா வந்துருக்கியா?
உங்க வீட்டுக்கு என் பொண்ணு வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னே. பழசு எதுவும் மனசுல வைக்காம பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா, இதே பெரிய விஷயம். என் பொண்ணு உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவா.
என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா? யாருக்குமே பார்த்த பொண்ணு தானே. வீட்டுல போய் ஒரு யோசிச்சு சொல்லியப்பா.
இந்த மூஞ்சி கட்ட காட்டுக்கு வீட்டுல போய் யோசிச்சு சொல்றாராமாக்கும். பழசெல்லாம் மறந்துட்டு பேசுறான். புது பவுஸ் வந்துட்டலாம் அப்படிதான் இருக்கும்.